வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஒரு கேள்வி கொடுத்திருக்காங்க. சுவாமிஜி அவர்களே, நான் தவத்தில் ஆழ்ந்து துரியாதீத தவம் செய்யும் போது எண்ணம் மெதுவாக குறைந்து வரும்போது எனது மனம் மூச்சை கவனிக்க முற்படுகிறது. இதனை தவிர்க்க முடியாமல் சில சமயம் ஏற்படுகிறது. இது சரியா தவறு என்றால் இதனை எவ்வாறு தவிர்ப்பது, எப்படி தவிர்ப்பது என்று விளக்கி கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மனம் சாதாரணமா உயர்ந்த அலையில இருக்கிற போது நம்முடைய சக்தி செலவழியுது. அதுக்கு தக்கவாறு மூச்சும் வேகமா போயிட்டே இருக்கும். மன அலை குறைவுபடும் போது, உதாரணமா துரியம் போறோம், இன்னும் துரியாதீத போறோம், அந்த நிலையில எல்லாம் அந்த அலை சுழல் குறையிற போது ஆக்சிஜன் ரொம்ப மிச்சமாயிடும். அதனால மூச்சு தேவைப்படாது, மெதுவாக தான் ஓடும். இந்த மெதுவாக மூச்சு ஓடுறதுல இவர்கள் ஒரு பயம், ஐயோ நின்னுடுமோ என்னமோ, இந்த பயத்துல எல்லாருக்கும் ரொம்ப அது மேல அப்படி பயப்படுறவங்க ஒரு மூச்சு போட்டுக்க ஆரம்பிச்சுக்கங்கப்போ, தேவையில்லை. அந்த மாதிரி அச்சம் இருக்குமே, ஆனா ஒரு மூச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு மறுபடியும் ஆரம்பிக்கலாம். அது பொதுவா குறையும்.
சுவாமிஜி அவரு எங்கிட்ட கேட்டாருங்க. அவர் என்ன மாதிரி கேட்டாருங்கன்னா, தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதுங்க மனசு வந்து மூச்சுல மட்டும், மூச்சு உள்ள வர்றது வெளியே போறது இதுல மட்டும் நிக்குது. அந்த மாதிரி மூச்சு குறையிறது கூட ஒரு தொந்தரவு இல்லை.
அது ஒண்ணும் இல்லை, அது பழக்கம்தான் காரணம். அவங்க மூச்சப்பியாசத்துல ரொம்ப பேர் மூச்சப்பியாசத்திலே இருந்து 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 அது மூச்சு மேலேயே போகுது. அதனால பாதகம் இல்லை. நான் இது மூச்சை கவனிக்க வேண்டியதில்லை, நான் உணர்வை தான் கவனிக்கணும்னு அவ்வப்போது கொஞ்சம் அலர்ட், அதாவது விழிப்பு நிலையை ஏற்படுத்தி கொண்டு சிறுக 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 மூச்சையும் விட்டு அதுக்கப்புறம் அங்க போறது நல்லது. மூச்சு மேலேயே மனம் நிக்குதுன்னு சொன்னா அதனால ஒன்றும் தப்பும் இல்லை, ஆனா மேல போக முடியாது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். இதில் அன்பர் ஒருவர் தியானம் பண்ணும்போது மூச்சு காற்று பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்மளோட அருட்தந்தை அவர்களோட பதிலையும் நாம் கேட்டோம். அதை கேட்கும்போது எனக்கு நான் படித்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வந்தது. பொதுவாக உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம 12 மூச்சு விடுறோன்னும், நடக்கும்போது 18 மூச்சு விடுறோம், ஓடும்போது 25, தூங்கும்போது 32 அப்படின்னும், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது அது 54 அப்படிலாம் இருக்கும், இல்லை 64 கூட போகும் நம்மளோட உணர்ச்சியை பொறுத்து. அதாவது இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு.
இந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி நான் ஒரு இதில் படித்தேன். அப்போது இந்த மூச்சோட அளவு எந்த அளவு அதிகமாகுதோ அதற்கேற்றாற் போல் ஆயுள் குறையுன்றதையும் நான் வந்து படித்தேன். அதனால தான் பார்த்தோம்னா ஆமை தான் வந்து இருக்கிறதுலே நீண்ட காலம் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினம்னு சொல்லுவாங்க. ஆமைகள் வந்து ரொம்ப நிதானமாக மூச்சு இழுத்து நிதானமாக வெளியில் விடுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே போல் நாய் பார்த்தோம்னா நாக்கை தொங்கப்பட்டு ஹ ஹ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நாய்க்கான ஆயுட்காலம் குறைவு அப்படின்றதையும் வந்து அதில் நான் படித்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு உயிரினம் தோன்றும் பொழுது அதற்கு வந்து இத்தனை மூச்சு, அதாவது அதனோட மூச்சு வந்து இவ்வளோ ஒரு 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 கோடி அப்படி இல்லை 1 கோடி லட்சம் கோடி அப்படின்னு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இருக்குமாம். அது வந்து எந்த அளவுக்கு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் அதிகமாக மூச்சு விடுறதும், சாதாரண நிலையில் இருக்கும்போது நார்மலாகவும், அமைதி நிலையில் இன்னும் குறைந்த அளவு மூச்சு விடுறதுக்கேற்ப அந்த ஆயுட்காலம் வந்து கூடவோ குறையவோ இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு இடத்துல படித்தது எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போது அது மாதிரி தான் இப்போ ஆமை, நாய் இதுக்கான ஆயுட்காலம் மாறுவதும் அதை பற்றி எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. அப்போது நாமுமே வந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஆழமாக நீண்ட சுவாசமாக விடுமோ அந்த அளவுக்கு நமக்கு நுரையீரல் வந்து நன்கு விரிவடைகிறது, பிராணவாயு வந்து அதிகமாக ஈர்த்து கொள்ளுது. அப்போ நம்மளால் புத்துணர்ச்சியோடவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தியானம் ஆரம்பிக்கும் போதே நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, மூச்சு காற்றுக்கும் எண்ணத்துக்கும் மிக நெருங்கின தொடர்பு உள்ளது அப்படின்றது நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தியானத்தும் போது நம்ம அமைதி நிலைக்கு வர வர தானாகவே அந்த மூச்சு காற்றோட வேகம் குறைந்து நிதானமாக மூச்சை உள்வாங்கி நம்ம வெளியிடும்போது நுரையீரலுக்கு தேவையான பிராணவாயு கிடைத்தது. அதனால் வந்து அந்த நுரையீரலோட செயல்பாடும் சீராக இருக்குது. நமக்கு வந்து தியானத்தும் போது நம்ம அறிவின் மீது தான் கவனம் வைக்கிறோம். அதாவது நம்ம ஆரம்பத்தில் என்ன உயிர் மீது மனம் வைத்து தவம் செய்கிறோம். உயிரின் மையத்தில் இயங்குவது அறிவாக இருக்குது. அப்போது இதைத்தான் வந்து சுவாமிஜி ஒரு பாடல்லையும் கொடுக்குறாங்க. அகத்தவத்தில் என் மனதை உயிரின் மீது வைத்தேன், அலைவிரைவு குறைந்து மனம் நிலைத்து அறிவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அலைவிரைவு குறைய குறைய நம்மளோட சுவாசத்தோட வந்து எண்ணிக்கை குறையும். ஆனால் வந்து நம்ம ஆழ்ந்து சுவாசிப்போம். திடீர்னு பார்த்தோம்னா ஒரு நேரம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு நீண்ட சுவாசம், ஒரு பெருமூச்சுன்னு சொல்லாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுவாசமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது என்னோட பர்சனல் அனுபவம். நான் திடீர்னு தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து திடீர்னு அந்த மாதிரி தோணும், ஒரு திடீர்னு ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும். அந்த நேரம் வந்து நான் சட்டுன்னு கண்ணை ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு திறந்து பார்த்துட்டு அகைன் வந்து தியானத்தில் வந்து இதுவாயிடுவேன். ஆனால் அந்த நேரம் பார்த்தோன்னா நம்ம எந்த நிலையில் சப்போஸ் சுத்த வெளியில் இருக்கோம்னா அங்கேருந்து ஒரு என்ன தடை ஏற்பட்டு அந்த இது விலகி சூரியனுக்கோ சந்திரனுக்கோ வரும் மனம் வருது. அகைன் நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து தியானத்தை கண்டினியூ பண்ணியிருக்க மாதிரியான அனுபவம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் இது வந்து என்னோட சொந்த அனுபவம். இந்த கேள்வி பதிலை நம்ம கேட்டபோது, நான் கேட்டபோது எனக்கு தோன்றின கருத்தை நான் வந்து இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.